கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. தேவ பிள்ளைகளை, நாம் தொடர்ந்து ஆதியாகம நாட்களிலிருந்து கர்த்தருடைய வார்த்தையை தியானித்து கொண்டு வருகிறோம். கடந்த பதிவில் சாமுவேல் தீர்க்கதரிசி செய்த மூன்று விதமான ஊழியங்களை குறித்து தியானித்தோம். இன்றைக்கு சவுலின் மனைவி அகினோவாமை குறித்து நாம் தியானிக்க போகிறோம்.
சவுலுடைய மனைவியின் பேர் அகினோவாம். அவள் அகிமாசின் குமாரத்தி. அவனுடைய சேனாபதியின் பேர் அப்னேர். அவன் சவுலுடைய சிறிய தகப்பனாகிய நேரின் குமாரன்.
1 சாமுவேலின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 50ஆம் வசனத்தில் சவுலுடைய மனைவி பெயரை இந்த இடத்துல பார்க்கிறோம். அகினோவாம் என்றால் இன்பமான சகோதரி என்று பொருளாக இருக்கிறது. அதே 1 சாமுவேல் 15:50 அகினோவாம் தகப்பனார் பெயர் அகிமாஸ். அகிமாஸ் என்றால் ஆலோசனை என்று பொருள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலின் மொத ராஜா நியாயாதிபதி நாட்களுக்கு பிற்பாடு இஸ்ரவேலில் மொத ராஜாவாய் காணப்பட்டது சவுல். இவருக்கு ஒரே மனைவி தான், அவருடைய பெயர் தான் அகினோவாம். இரண்டாவது ராஜாவாக இஸ்ரவேலுக்கு காணப்பட்டவர் தாவீது. தாவீதுக்கு 8 மனைவிகள் இருந்தாங்க. இதில் ஒரு மனைவியுடைய பெயரும் கூட அகினோவாம் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். சவுல் ராஜாவுக்கு 4 ஆண் பிள்ளைகளும் 2 பெண் பிள்ளைகளும் இருந்தார்கள் என்று சொல்லி 1 நாளாகமம் 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனமும் 1 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலையும் நாம் வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 49ஆம் வசனம்.
சவுலுக்கு இருந்த குமாரர் யோனத்தான், இஸ்வி, மல்கிசுவா என்பவர்கள். அவனுடைய இரண்டு குமாரத்திகளில் மூத்தவள் பேர் மேராப், இளையவள் பேர் மீகாள்.
நாம் வாசித்த 1 சாமுவேலின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தில் 3 குமாரருடைய பெயரும் பிற்பாடு 2 மகளுடைய பெயரும் தான் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. யோனாதான், இஸ்வி, மல்கிஷுவா, மேராப். 2 பெண்கள் பெயர் மேராப், பிற்பாடு மீகாள் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆனால் தேவ பிள்ளைகளே, 1 நாளாகமம் 8ஆம் அதிகாரம் 33ஆம் வசனமும் 1 நாளாகமம் 9ஆம் அதிகாரம் 39ஆம் வசனத்திலும் 4 குமார்களுடைய பெயர் கொடுக்கப்பட்டிருக்கிறது.
நேர் கீசைப் பெற்றான். கீஸ் சவுலைப் பெற்றான். சவுல் யோனத்தானையும் மல்கிசுவாவையும் அபினாதாபையும் எஸ்பாலையும் பெற்றான்.
1 நாளாகமம் 9:39 4 பிள்ளைகளுடைய பெயரை வாசிக்கிறோம். யோனாதான், இஸ்பி, Malchishua, Eshbaal என்று சொல்லி 4 பிள்ளைகளுடைய பெயரை வாசிக்கிறோம். இதே 1 சாமுவேலின் புத்தகம் 14ஆம் அதிகாரம் 49ஆம் வசனத்தில் 3 குமாருடைய பெயர் மட்டும்தான் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் யோனதான் தாவீதுடைய உயிர் நண்பனாக இருந்தார் என்று சொல்லி வேதாகமத்தில் வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, மீகாள் தாவீதுடைய இரண்டாவது மகளாய் காணப்பட்ட மீகாள் தாவீதுடைய மனைவியாக இருந்தாள் என்று நாம் பார்க்கிறோம். இளவரசியாக இருந்த இவர்கள் தாவீதை திருமணம் செய்த பிற்பாடு இஸ்ரவேலுக்கு ராணியாக மாறுறாங்க. 2 சாமுவேலின் புத்தகம் 6ஆம் அதிகாரம் 23ஆம் வசனத்தில் தாவீது உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பதாக நடனம் ஆடி கர்த்தரை துதித்து ஆடல் பாடலோடு சியோன் மலைக்கு கொண்டு வரும்போது பலகணி வழியாய் பார்த்த மீகாள் தாவீதை இருதயத்திலும் சரி வார்த்தையிலும் அவமதித்தாங்க. இதன் காரணமாக அவர்கள் பிள்ளை பெறாதபடி கர்த்தரே அவர்களுடைய கர்ப்பத்தை அடைத்து வைத்திருந்தார் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். 1 சாமுவேலின் புத்தகம் 31ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல பெலிஸ்தருக்கும் இஸ்ரவேலுக்கும் யுத்தம் நடக்கிறது. இந்த பெலிஸ்தருடைய படையில சவுல் ராஜாவும் மற்றும் 3 பிள்ளைகளும் வெட்டி கொலை செய்யப்படுறாங்க. யோனதான், அபினதாப், மல்கிசு இவர்கள் எல்லாம். 2 சாமுவேலின் புத்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்திலிருந்து 9ஆம் வசனம் வரைக்கும் நாம் வாசித்து பார்ப்போம்னா, சவுலின் பட தளபதியாய் காணப்படுகிற அப்னேர் தான் சவுலின் கடைசி மகனாய் காணப்படுகிற இஸ்போசேத். இவருடைய மறுபெயர் இஸ்பால். இவரை சவுலுக்கு பிற்பாடு இஸ்ரவேலுக்கு ராஜாவாக ஏற்படுத்துகிறது யார் என்று சொன்னா, சவுலின் தளபதியாய் காணப்படுகிற பட தளபதியாய் காணப்படுகிற அப்னேர் தான் இந்த இஸ்பால அதாவது சவுலுக்கு அடுத்த ராஜாவாக அபிஷேகம் பண்ணுகிறார். தேவ பிள்ளைகளே, இவர் 2 வருஷம்தான் இஸ்ரவேல் ஆட்சி செய்கிறார். அதற்கு பிற்பாடு சவுல் படையில இருந்த 2 காவலாளிகளே அந்த இஸ்பால வெட்டி கொலை செய்யப்படுகிறது. 2 சாமுவேலின் புத்தகம் 4ஆம் அதிகாரம் 5-6 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா சொல்லப்பட்டிருக்கிறது. அது மாத்திரமல்ல, இந்த அகினோவாம், அதாவது சவுலுடைய மனைவியாய் காணப்பட்ட இந்த அகினோவாம் எப்போ மரணம் அடைந்தார்கள் என்று வேதத்தில் சொல்லப்படலை. சரித்திர குறிப்புகளும் வேத பண்டிதர்களும் என்ன சொல்றாங்கன்னா, பிள்ளைகள் வளர்ந்து கொண்டு இருக்கும் போதே இவர்கள் மரித்திருக்கலாம் என்று சொல்லி சவுலுடைய மனைவி குறித்து குறிப்பு கொடுக்கப்படுகிறது. தேவ பிள்ளைகளே, அகினோவாம் என்றால் இன்பமான சகோதரி என்று சொல்லி பொருளாக இருக்கிறது. ஒரு இன்பமான என்ற தலைப்பில் ஒரு 3 காரியங்களை பார்க்கும்படியாய் அடியேன் விரும்புகிறேன். முதலாவது குறிப்பு, தேவனுடைய வாசஸ்தலம் எவ்வளவு இன்பமானவைகள். தேவ பிள்ளைகளே, சங்கீதம் 84:1 சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று இந்த இடத்துல வாசிக்கிறோம். தேவ பிள்ளைகளே, அதாவது தேவாலயம் பிரதிஷ்டை பண்ணி சாலமோனால கட்டப்பட்ட தேவாலயம் பிரதிஷ்டை பண்ணி மொத ஆண்டு விழா நாட்களிலே யாரு அந்த ஆண்டு விழாவுக்கு வரலன்னா சாலமோன் ராஜா வரல, அவர் தன் மனைவிகளோடு அவர் காணப்பட்டார். ஆகவேதான் ஆகாமிய கூடாரங்களில் வாசமாய் இருப்பதை பார்க்கலாம், தேவனுடைய ஆலயத்தின் வாசற்படியில் காத்திருப்பதை தெரிந்து கொள்வேன் என்று சங்கீதம் 84:10 இந்த இடத்துல சங்கீதத்துல பாடுகிறத பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளை கவனிக்கலாம். ஏன் இந்த இடத்துல சங்கீதக்காரர்கள் சேனைகளின் கர்த்தாவே உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று சொல்வதற்கு காரணம் தேவ பிள்ளைகளை 2ஆம் வசனம், 3ஆம் வசனம், 4ஆம் வசனத்துல நாம் வாசித்து பார்ப்போம்னா மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. மூன்று காரியங்கள் சொல்லப்பட்டது. ஒன்று, தேவ பிள்ளைகளே, என் ராஜாவும் என் தேவனுமாகிய சேனைகளின் கர்த்தாவே உம்முடைய பீடங்கள் அண்டையிலே அடைக்கலான் குருவிகளுக்கு வீடும் தவிலான் குருவிகளுக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததே. தேவ பிள்ளைகளே, ஆயத்தம் இல்லாத பிரதான ஆசாரனே மகா பரிசுத்த ஸ்தலத்திற்குள் போவானா அவனுக்கு மரணம் சம்பவிக்கும். ஆனா இங்க 84ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்துல மகா பரிசுத்த ஸ்தலமாய் காணப்படுகிற அந்த இடத்துல தவிலான் குருவியும் அதாவது தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்தது என்று சொல்லி வீடும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, ஏன் தேவனுடைய வாசஸ்தலம் வீடானது அது இன்பமானது என்று இந்த இடத்துல சொல்லப்பட்டதுன்னு சொன்னா, ஆயத்தம் இல்லாத ஆசாரனே போகும்போது மரித்துடுவான். ஆகவே அந்த இடத்துல அதாவது குருவிகள் தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் வீடும் இருக்கிறது என்று சொல்லி பார்க்கிறோம். ஆக மொத காரியம் அவைகளுக்கு என்ன கிடைக்கிறதுன்னா, வேட அந்த இடத்துல போக முடியாது, கர்த்தருடைய பாதுகாப்பு இருக்குதுங்க. தேவ பிள்ளைகளே, யாருக்கு கர்த்தர் பாதுகாப்பா இருப்பார் என்று சொன்னா, கர்த்தருடைய ஆலயத்தை வாஞ்சித்து அனுதினமும் அவருடைய சமூகத்தை தேடுகிற தேவ பிள்ளைகளுக்கு கர்த்தர் என்னவா இருக்கிறார்னா பாதுகாப்பா இருக்கிறார். அதே 4ஆம் வசனத்துல, உம்முடைய வீட்டில் வாசமா இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும் உம்மை துதித்து கொண்டு இருப்பார்கள் என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இந்த இடத்துல மூன்று ஆசீர்வாதம் இருக்கிறது. ஒன்று, அது வேட அந்த இடத்துல போக முடியாது, மொத காரியம் அதுக்கு பாதுகாப்பு இருக்கிறது. ரெண்டாவது, முட்டையிட்டு கொஞ்சி பொறிச்சு முட்டையிட்டு கொஞ்சி பொறிச்சு அவைகளுக்குள்ள என்ன உண்டாகுன்னா பெருக்கத்தை கர்த்தர் நம்ம கட்டளை இடுகிறதை இந்த இடத்துல பார்க்கிறோம். அப்போ தேவ சமூகத்தை நாடுகிற அனுதினமும் கர்த்தருடைய சமூகத்துல உட்கார்ந்து தரிக்கிற கர்த்தருடைய பிள்ளைகளுக்குள்ள ஊழியமா இருக்கட்டும், குடும்பமா இருக்கட்டும், கையின் கிரிகளாக இருக்கட்டும், அவைகளில் என்ன கர்த்தர் உண்டாக்குவார்னா பெருக்கத்தை உண்டாக்குவாருங்க. அருமையான ஆவடியில் இருக்கிற அவர் தாமஸ் ராஜ் ஐயா காலமான அவருடைய சாட்சி குறித்து நான் கேட்டேன். ஒரு வாலிபனுக்கு வேலையே கிடைக்கல, ஐயா எனக்காக ஜெபம் பண்ணுங்கள் என்று அவரிடத்துல சொன்னபோது அவர் வேதாகமத்தை கொடுத்து இந்த வேதத்தை படிப்பா உனக்கு வேலை கிடைத்திடும் சொன்ன உடனே போய் வேதத்தை படித்து கொண்டு இருக்கும்போது 2 இடங்களில வேலை வந்தது. ஐயா 2 இடத்துல வேலை வந்தது, ஒரு இடத்துல உயர்வான சம்பளம், ஒரு இடத்துல கம்மியான சம்பளம். நான் எதில் போயிட்டு அதாவது உத்தியோகத்தில் நான் ஜாயின் பண்ண வேண்டும் என்று அவன் அந்த வாலிபன் கேட்டபோது அதுக்கு ஐயா சொன்னாராம், அப்பா ஞாயிற்றுக்கிழமை எந்த அதாவது உனக்கு வேலையில லீவ் இருக்கிறதோ அந்த இடத்துக்கு வேலைக்கு போன்னு சொன்னோன்னே குறைவான சம்பளமா இருந்தாலும் கூட அதாவது ஞாயிற்றுக்கிழமை அதாவது லீவா இருக்கிற அதாவது விடுமுறையா இருக்கிற நாட்கள்ல போயிட்டு அந்த கம்பெனில ஜாயின் பண்ணி வேலை செய்தார். கர்த்தருடைய சமூகத்தை வாரம் வாரம் தேடிக்கொண்டு இருந்த அவருடைய வாழ்க்கையில என் தேவனாகிய கர்த்தர் பெருக்கத்தை உண்டாக்கினார். ஆக தேவ பிள்ளைகளை, முதலாவது காரியம் பாதுகாப்பு. இரண்டாவது காரியம் அது எப்படி குஞ்சு முட்டையிட்டு குஞ்சு பொரித்து நாளுக்கு நாள் அவைகள் பெருகிறதோ அது போல உங்கள் ஊழியமும் வாழ்க்கையும் கர்த்தர் பெருகும்படி நம்ம செய்வார். அது மாத்திரமல்ல, மூன்றாவது ஆசீர்வாதம், உம்முடைய வீட்டில் வாசமாய் இருக்கிறவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் எப்போதும் துதித்து கொண்டு இருப்பார்கள் என்று வேதத்துல வாசிக்கிறோம். மூன்றாவது ஆசீர்வாதம், கர்த்தருடைய சமூகத்துல உட்காருகிற பிள்ளைங்க எப்போதும் நம்ம துதிக்கிற பாக்கியத்தை நம்ம ஆண்டவர் தருகிறத பார்க்கிறோம். சரி, இரண்டாவது காரியம், இன்பமான வாசஸ்தலங்கள் பாழாய் போய்விடும். தேவ பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 64ஆம் அதிகாரம் 10-11 வரைக்கும் வாசித்து பார்ப்போம்னா, உமது பரிசுத்த பட்டணங்கள் வனாந்தரமாயின, சீயோன் வனாந்தரமாயிற்று, எருசலேம் பாழாய் கிடக்கிறது. எங்கள் பிதாக்கள் உம்மை துதித்த பரிசுத்தமும் மகிமுள்ள எங்களுடைய ஆலயமும் அக்கினிக்கு இரையாக்கி இன்பமான எங்களுடைய வாசஸ்தலங்கள் எல்லாம் பாழாய் போயின என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, இஸ்ரவேலுடைய அதாவது யூதருடைய தேவாலயம் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டு சீயோன் நகரமாய் காணப்படுகிற எருசலேம் பட்டணம் எல்லாம் அதாவது வனாந்தரம் ஆயிற்று. இதை தான் ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் 64:11 வசனத்துல வாசிக்கிறோம். இன்பமான எங்களுடைய வாசஸ்தலங்கள் பாழாய் போயின என்று சொல்லி பார்க்கிறோம். தேவ பிள்ளைகளே, தேவாலயம் அக்கினிக்கு இரையாக்கப்பட்டதும் பட்டணங்கள் பாழாய் போனதுக்கு காரணம் என்ன? யூதருடைய பாவங்க.
மோசே அதாவது யோசுவா மூலியமாய் கொடுக்கப்பட்ட பிரமாணத்தை மீறி மீறி பாவம் செய்தாங்க. அதனால கர்த்தர் என்ன பண்ணார்னா பட்டணத்தை அழிச்சார். இன்பமாய் காணப்பட்ட அவருடைய வாசஸ்தலங்கள் எல்லாம் பாழாய் போயின என்று சொல்லி இந்த இடத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, அதாவது வரம் பெற்றிருக்கிற ஊழியக்காரராக இருக்கட்டும், வரம் செயல்படுகிற சபையாய் அதிலிருந்து மனுஷலாய் காணப்படட்டும், அது நாளுக்கு நாள் பெருகணுமே தவிர வரங்கள் இழந்து, அபிஷேகம் இழந்து, தரிசனம் இழந்து பாழாய் போயிடக்கூடாதுங்க. அப்படி எது பாழாக்குற காரியத்தை உண்டாக்கன்னா, ஒரு மனுஷனுக்குள்ள பாவம் வரும்போது, ஆலயத்துக்குள்ள பாவம் வரும்போது, அது இன்பமான வாசஸ்தலமாய் இன்பமான காரியங்களாய் காணப்படுகிற அவைகள் பாழான ஸ்தலமாக கர்த்தர் மாற்றிடுவாருங்க. ஆக தேவ பிள்ளைகளே, பாவம் ஆரம்பத்துல இன்பமாய் காணப்பட்டாலும் நம்முடைய தரிசனத்தை, நம்முடைய ஊழியத்தை, நம்முடைய குடும்பத்தை, அதாவது நம்முடைய எதிர்பார்ப்பை எல்லாவற்றையும் நம்ம பாழாய் போக பண்ணிடும். ஆகவே கர்த்தருடைய பிள்ளைங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து மனம் திரும்பவும் ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். எத்தனையோ ஊழியக்காரங்க பெரிய பெரிய ஊழியங்கள் செய்து கடைசியில் அவங்க ஊழியங்கள் பார்த்தோம்னா பாழான ஸ்தலங்களை போல காணப்பட்டதுக்கு காரணம் என்னன்னா பாவம் அவருக்குள்ள பிரவேசித்தது. கடந்த நாட்கள்ல கூட கொடி கட்டி பறந்த ஒரு ஊழியக்காரருடைய ஊழியமே இப்போ அடைக்கப்பட்டிருக்குது, பாழாய் காணப்படுறது. காரணம் என்னன்னா பாவத்துக்கு ஒருபோதும் என் தேவனாகிய கர்த்தர் துணை போகவே மாட்டாருங்க. ஆகவே பாவம் இன்பமான வாசஸ்தலத்தையும் கூட ஊழியத்தையும் குடும்பத்தையும் என்ன பண்ணுனா பாழாய் ஆக்கிடும் என்று சொல்லி வேதத்துல வாசிக்கிறோம். மூன்றாவது காரியம், மூன்றாவது இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்று ஆதியாகமம் 49:21 வாசிக்கிறோம். நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக தேவ பிள்ளைகளை, விடுதலை பெற்ற கர்த்தருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கர்த்தர் ருசி பார்க்கிறதா அவங்களுடைய ஊழியமும் ஜீவியமும் என்ன பண்ண காணப்படும். ஆகவேதான் விடுதலை பெற்ற பெண்மான் இன்பமான வசனங்களை அதாவது வசனிப்பான் என்று நப்தலியை குறித்து யாக்கோபு ஆசீர்வாதம் கொடுக்கிறது என்ன பண்ண பார்க்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, நப்தலி விடுதலை பெற்ற பெண்மான், யாரு பாவத்துல சாபத்துல இருந்து விடுதலையாக்கப்படுகிறார்களோ அவர்கள் வாயை திறந்தாவே இன்பமான வார்த்தைகளை, கிருபை பொருந்திய வார்த்தைகளை, விசுவாசம் உள்ள வார்த்தைகளை, வாக்குத்தத்தம் உள்ள வார்த்தைகள் என்ன பண்ண புறப்படும். அதாவது விடுதலை பெறல அவர்களே பாவத்துக்குள்ள இருக்கிற ஊழியக்காரனா இருக்கட்டும், தாய் தகப்பனா இருக்கட்டும், இவர்கள் பிள்ளைகளையும் விசுவாசிகள் என்ன பண்ண சபித்து சபித்து பிரசங்கம் பண்ணுவாங்க. பெற்றோர் சபித்து என்ன பண்ணா பிள்ளைகள் என்ன பண்ணுவாங்கன்னா கடிந்து கொள்வாங்க. அதுக்கு காரணம் என்னன்னா, அவங்க விடுதலை பெறாமல் இருக்கிறாங்க. நீங்கள் ஆராய்ந்து பார்ப்பீர்கள்னா அவர்கள் ஏதோ ஒரு அக்கிரம பாவத்தில் அகப்பட்டு இருப்பதை நம்ம உணர முடியும். தேவ பிள்ளைகளே, அது மாத்திரமல்ல, பொய்யான குற்றச்சாட்டுகளும் மற்றவங்க மேலே வைப்பதில் தயங்கவே மாட்டாங்க. காரணம் என்னன்னா, அவங்க விடுதலை பெறாதவர்களாக இருக்கிறாங்க. அப்போ விடுதலை பெற்ற நப்தலி பெண்மானாய் காணப்படுகிற அவர் இன்பமான வசனங்களை வசனிப்பான் என்று வேதத்துல வாசிக்கிறோம். ஆக இந்த வார்த்தை கேட்கிற தேவ பிள்ளைகளை, இன்பமான என்ற தலைப்புல மூன்று காரியத்தை நம்ம பார்த்தோம். தேவனுடைய வாசஸ்தலம் இன்பமானது, அங்க பெருக்கம், அதாவது பாதுகாப்பு, துதி இருக்கும் என்று சொல்லி பார்த்தோம். இரண்டாவது, அதை இன்பமான வாசஸ்தலம் பாழாகிறது, காரணம் பாவம். மூன்றாவது, தேவ பிள்ளைகளை, விடுதலை பெற்றவங்க இன்பமான வார்த்தைகளை, கிருபை பொருந்திய வார்த்தைகளை பேசுவார்கள் என்று பார்த்தோம். ஜெபிப்போம். கிருபை தேவனே, இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். என் தேவன் நீங்க ஆசீர்வதிங்க. தொடர்ந்து உமது பிரசன்னம் இருக்கட்டும், வழிநடத்துங்கப்பா. இயேசு நாமத்தில் ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன். பிரைஸ் the Lord.